யூஏஎன் பிலிம் ஹவுஸ் தயாரிப்பில் eleven eleven productions doctor Prabhu Thilak வழங்கும் யூகி நவம்பர் பதினெட்டு முதல் திரையரங்குகளில்.
பேசுறத பத்தி ஒன்றும் இல்லைங்க. இப்போதைக்கு இது மீடியால ஒன்றும் பப்ளிஷ் பண்ண வேணாம்னு பாக்குறோம். ஒரே ஒரு விஷயம் என்னோட ஆதங்கம் அப்படின்றது வந்து இதுல வந்து அரசியல் பண்ணி விளையாடுறதோ நான் இல்ல மற்ற ஊடகங்களோ பண்றது விரும்பலைங்க. ஒரு விஷயம் நான் வந்து இப்பவும் நான் சொல்றேன், எனக்கு என்ன பதவி கொடுக்குறாங்க எடுக்கிறாங்க அதை பத்தி எனக்கு துளி கூட கவலை கிடையாது.
ம்.
ஏன்னா எனக்கு என்னோட கட்சியில, அதாவது நான் சார்ந்திருக்கிற ஒரு கட்சியில வந்து நான் ஒரு மருத்துவமனை நடத்தி வரவா அரசியல இறங்காம இதுல ரொம்ப ஆசைப்பட்டு இறங்குனதுன்னா மோடிஜியோட செயல் திட்டங்கள் நாட்டை இந்த அளவுக்கு கொண்டு போறாரு.
ம்.
முத முதல்ல ஒரு ஒரு மனுஷன் வந்து இந்த அளவுக்கு நம்ம நாட்டை கொண்டு போறான்னு இதுல ஈர்க்கப்பட்டு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்தது.
ம்.
தீங்கு பாஜக தலைவர்கள் யாரும் ஒரு பெண்ணை இப்படி பேசி நான் இது வரைக்கும் கேட்டதே இல்லைங்க. அம்மா அக்காங்கிற வார்த்தையை தவிர எனக்கு எந்த தலைவர்களும் பாஜகவில் இருக்க தலைவர்கள் வந்து பேசினதில்லை. இதை நான் இதையும் நான் அரசியல் பண்றேன்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா இது உண்மை.
ம்.
ஏன்னா இது வந்து ஊரு ரெண்டு பட்டா கூட்ட கூத்தாடி கொண்டாட்டிங்கிற மாதிரி நிறைய ஊடகங்கள் ஹேண்டில் பண்றாங்க. ஆனா எனக்கு வந்து கேள்வி வந்து இப்படி ஒரு டிஎம்கே பேக்ரவுண்ட்ல இருந்து வந்து இந்த மாதிரி மொழி பேசக்கூடியவங்க எதுக்கு நம்ம கட்சியில இணைக்கிறாங்கிறது ஒரு ரொம்ப வருத்தங்க.
இல்ல இப்போ நக் ம்.
எதுக்கு இணைக்கிறாங்க, இன்ன வரைக்கும் ஏன் நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
இல்ல மேடம், இல்ல மேடம், இதுல ஒரே ஒரே ஒரு கேள்விதான் மேடம் நான் கேட்கலான்னு நினைக்கிறது என்னன்னா, திமுகல இருந்து வந்தவங்க பல பேர் வந்து பாஜகல இருக்காங்க, மாநில துணைத் தலைவர் அந்தஸ்து வரைக்கும் இருக்காங்க.
அது அதுக்கு மேல எனக்கு ஒண்ணும் சொல்ல தெரியல. ம். ம்.
இப்ப நீங்களே மக்கள் நீதி மையத்துல இருந்து வந்ததா சொல்றாங்க, ரைட்டுங்களா? அந்த மாதிரி வர்றதுக்கான விஷயம்ன்றது ஒரு கேள்வியா?
இல்ல இல்ல. என்னங்க
அது ஒரு கேள்வி. அது இல்லைங்க, எந்த கட்சியில இருந்து வர்றாங்கன்றது முக்கியமா, இல்ல அவங்க பேசக்கூடிய அந்த வார்த்தைன்றது ரொம்ப மோசமா இருக்கு.
என்னங்க
இப்ப குஷ்பு கூட ஆஹ் திமுகல இருக்கக்கூடிய ஒரு பேச்சாளர் வந்து மோசமா பேசினாரு அப்படின்னு ஒரு பெரிய அளவுக்கு ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க குஷ்பு எல்லாருமே.
யாருமே பாஜக கட்சியில இப்படிப்பட்ட லாங்குவேஜ் பேசிட்டு ஒருத்தர் நினைச்சு கூட பார்க்க முடியாதுங்க கட்சியில இருக்கிறது.
ஆஹ்
இது எனக்கு அதுதான் வருத்தம். அப்படி சும்மா கண்டவங்களையும் எப்படின்னு சொல்றது தெரியல. இது தலைமை முடிவெடுக்கிறேன்றதாரு. ஏன்னா அவரை தலைவர் கரெக்டான முடிவெடுப்பார், அதுக்காக நாங்க காத்திருக்கோம்.
இல்ல, நடவடிக்கை குழு போட்டிருக்காரு.
ம், ம்.
நடவடிக்கை குழு அறிவிப்பு வந்து
நடவடிக்கை குழு ஆல்ரெடி இருக்கிறதுங்க, அதுக்கு அனுப்பியிருக்காங்க.
அதுக்கு அனுப்பியிருக்காங்க. இல்ல வேற யா- வேற யாராவது உங்க கட்சி தலைவர்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு ஆறுதல் ஏதாவது சொன்னாங்களா மேடம்?
ஆமா ஆமா, அது கட்டாயம் சொல்லுவாங்க, எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்கங்க. சொல்லிட்டு இருக்காங்கன்னா இதுக்கு தலைவர் முடிவெடுப்பாரு அப்படிங்கறத எல்லாரும் காத்துட்டு இருக்கிறோம். ஏன்னா அன்னைக்கே அவர் வந்து கூப்பிட்டு சில வார்த்தைகள் பேசுனதா நான் கேள்விப்பட்டேன். அதனால அதுக்காக காத்துட்டு இருக்கோம். அவரு அவர் அவருடைய கையில நாங்க ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். Because அவருக்கு தெரியாத ஒரு விஷயம் இல்லை.
இல்ல அவருக்கு அவர் கட்சி இல்ல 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 நான் உங்களை கேக்குறேன், கட்சி தலைவரையும் தானே சேர்த்து பேசுறாரு.
இப்ப நான் உணர்ச்சி வசப்பட்டு எனக்கு
மோடி அமித்ஷா லெவலுக்கு எல்லாம் பேசுறாருல்ல ஒரு சூர்யா.
இல்ல கட்சி பாத்துக்கோங்க, நான் இப்ப ஒண்ணும் பேச விரும்பல. கட்சி பாத்துக்கோங்க, அதுக்கான நடவடிக்கை என்னன்னு கட்சி எடுப்பாங்க. அது என்ன நடவடிக்கை எடுத்தாலும் நம்ம கட்டுப்படுவோம்.
ம்.
நம்ம இப்ப நானே வந்து இப்ப மந்திரி கூட்டம் மாதிரி நான் அது இது இப்ப நான் பாதிக்கப்பட்ட பெண் அப்படிங்கறதுனால நான் பேசல. அது என்ன கட்சி எடுக்கும் நான் வெயிட் பண்றேங்க.
சரி, சப்போஸ் கட்சி வந்து நல்ல நடவடிக்கை எடுக்கலைன்னா உங்க முடிவு என்னவா இருக்கும்?
ஒரு நிமிஷம். ஆஹ் புரியுது, கேக்குதுங்களா?
ஆ கேக்குது. கட்சி என்ன நடவடிக்கை?
கட்சியில இந்த தலைவர் அந்த தலைவர் இவரோட நடவடிக்கை அவரோட நடவடிக்கைக்காக நம்ம கட்சியில இணைச்சுக்கலைங்க.
ஆ.
உண்மையாலுமே பிரதமர் மோடியோட நடவடிக்கைகளை இந்தியா நம்ம சாகருக்குள்ள இப்படி எல்லாம் நடக்குமா, இப்படி எல்லாம் போகுமா அப்படின்னு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இதெல்லாம் சாதாரண மாதிரிங்க.
ம்.
நான் டெய்லி பிரேயர்ல பண்றது, நம்ம இந்தியா வெளிநாட்டு டூர் எல்லாம் போகும்போது தியாகம் பண்ணி இப்படி நடந்துட்டு இருக்குன்னா இப்படிப்பட்ட ஒரு கட்சியில நம்ம இப்படிப்பட்ட பிரதமருக்கு கீழே நம்ம இணைச்சுக்கணும் அப்படின்னு ஒரு கிறிஸ்தவ பின்னணி, முழுக்க முழுக்க ஒரு கிறிஸ்தவ பின்னணியில இருக்கிற ஒரு கிறிஸ்தவ பெண், நான் கிறிஸ்தவ மத
ம்.
இருபது வருஷமா டிவியில மீடியால பேசிட்டு வரவா நான் என்னை இணைச்சதுக்கு காரணம் பிரதமர் மோடி அவர்களுடைய நடவடிக்கையில ஈர்க்கப்பட்டதான்.
அது அது
என்னோட இதுல வந்து இதை கவனம் எடுக்கலங்கும் போது உடனே நான் கட்சியை வளர்த்துக்கிறேன்.
இதுல வந்து சூர்யா சூர்யா சூர்யாவோட நடவடிக்கைகளும் நீங்க எதிர்பார்த்ததா, இல்ல உங்க கட்சியில நடக்கிறதா, இல்ல அவங்க அவர் வந்து கேசவ விநாயகம் மாதிரி சீனியர் தலைவர்கள் எல்லாரையுமே குற்றம் சாட்டு சொல்றாரு, அதெல்லாம் அதெல்லாம் எப்படி நீங்க பாக்குறீங்க? இந்த மாதிரி ஒரு பேச்சு இப்போ பிரதமரோட நடவடிக்கையினால கட்சிக்குள்ள வந்தேன்றீங்க, ஆனா இந்த மாதிரி நடவடிக்கைகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ நான் கட்சி பேசக்கூடாதுங்க, நான் சொல்றதை கேளுங்க.
ம்.
நம்ம பேசுவோம். எங்களுக்கு நிச்சயமா கட்சி வந்து எங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்திருக்காங்க. பேச்சு அடக்கிறதே கிடையாது, பேச்சு சுதந்திரம் கொடுத்திருக்காங்க. இப்போ ஒரு சென்சிட்டிவா ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கும்போது நானும் சும்மா வாய்க்கு வந்த மாதிரி இது பண்ண வேண்டாம், முறையாக தான் பேசுவோம். பட் கட்சி தலைவர் இருக்காங்க, அவங்க பேசிட்டாங்க. இப்போ ஒன்னும் பதில் வேண்டாம், இப்போ தப்பா நினைக்காதீங்க.
ஓகே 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 மேம், நன்றி நன்றி.
ஆஹ் நன்றி நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.